World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
நமது விழாவிற்கு தற்போது வருகை தந்துள்ள சிறப்பு விருந்தினர்களை வரவேற்கும் தருணம். கரூர் நாகராஜபிரியன் ஐயா அவர்களையும் வேலூர் சந்திரன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது குமரகுரு ஜோதிட ஆராய்ச்சி மையத்தின் உறுப்பினர்கள் முதல் முறையாக சோசியல் மீடியா எனப்படும் சமூக வலைதளத்தின் வழியாக வெளியே வருகிறார்கள். அவர்களை பேச அழைக்கும் போதும் சரி, பேசி முடித்த பிறகும் சரி, அவர்களுக்கு உங்களின் கைத்தட்டலை வழங்கி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா அவர்களுக்கு ஒரு சிறிய அன்பளிப்பு வழங்கப்படுகிறது. தற்போது கரூர் நீலபாரதி அவர்கள் ஐயா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார்கள். ஐயாவின் மகள் நமது குருநாதருக்கு வாழ்த்து மடல் ஒன்றை பரிசாக வழங்குகிறார்கள். அனைவரும் கைதட்டி வாழ்த்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தற்போது KM Kavitha அவர்கள் ஐயாவை பற்றி ஒரு வாழ்த்து மடல் ஒன்றை வாசிக்க உள்ளார்கள். அவரை அன்போடு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தந்தை கரூர் ஈழபாரதி அவர்களின் சார்பாக இன்றைய வாழ்த்து மலரை வாசிப்பதில் பெருமை கொள்கிறேன். ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற இடத்துல ஒரு அங்கன்வாடி குழந்தை கொண்டு போய் விட்டால் எப்படி இருக்குமோ அதே மனநிலை தான் எனக்கு. ஏன்னா அப்பாவுக்கு வந்து இருக்கிற தேடலும் ஞானமும் இதில் எனக்கு சுத்தமாக கிடையாது. அப்பா வந்து தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு நிகழ்வுக்கு வரும் பொழுது உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுது அந்த ஆர்வம் வரும், வாழ்க்கையில் அதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதற்கான நல்ல வாய்ப்பாக திறவுகோலாக இதை நான் எடுத்துக்கிறேன். என்னோட பேர் கவிதா. குடும்பத்தோடு நான் சிங்கப்பூரில் வசிக்கிறேன். வாழ்த்து மலரை வாசிப்பதில் நிச்சயம் பெருமை கொள்கிறேன். கொடிக்கம்ப சோதிடர் சோதிட சிரோன்மணி SP Somasundaram அவர்களின் பிறந்த நாள் வாழ்த்து மலர். பெருமை பேசும் பிறந்த நாள் வாழ்த்து, புலிப்பாணியை வாழ்த்துவது போல். செல்லப்பா சென்று திசையெட்டும் தேடி நில்லப்பா சோதிடத்தில் நிலைத்த பேரை, நல்லப்பா நானும் அதை கண்டு சொன்னேன் நாகரிக உலகம் இது பொல்லாதப்பா, வெள்ளப்பா வேதனைதான் வேகங்காட்டி அள்ளுகிறார் காசினையே மோகங்காட்டி, வில்லப்பா கொடிக்கம்ப சோதிடரோ விளம்புவது ஒவ்வொன்றும் ஞானங்கூட்டி, சீரப்பா செழுமையுடை காவிரி கரையில் சிறப்புடனே இக்கலையின் புகழே ஓங்க, பாரப்பா பரமத்தி வேலூர் பதியில் பாங்குடனே வேங்கையின் பாய்ச்சலோடு ஊரப்பா உடைத்து உண்மை சொல்லுகின்றார் ஒப்பிலா சோமசுந்தர சொல்லின் வேந்தன், கூரப்பா கொடிக்கம்பனல் சோதிடனை குளிர் தென்றல் புலிப்பாணி போற்றுவனே. இச்சகத்தில் ஞான வித்தை சோதிடத்தை பயிலும் நிலைகள் பாலகனே பகரக்கேளு, மூச்சு முறை பாட்டில் வைத்த திருமூலன் ஆச்சு அவன் சொன்னவாறு குருவை கூடி மெச்சுமிடம் நட்சத்திர சாரம் உணர்ந்தே தச்சனாகி கிரகத்தோடு அதை பொருத்தி ஒரு சிலரே மின்னிடுவார் போகர் எனும் குருவருளால் கரை கண்டு தேறுவாரே. கூடுமுகில் இடியிடித்து மழையாய் பெய்ய வாடுபயிர் தழைக்க வழி செய்யுமடா, ஆடுமையில் முருகனின் அருளை பெற்று நாடுகின்ற நன் மக்கள் மனமே மகிழ பாடுகின்ற பாட்டதனில் பலனை கூறி ஈடு இணையில்லா கலையை போற்றி சூடு மலர் இறை பாதம் வைத்து வாழும் நீடுநிலை சோமசுந்தரம் வாழியவே.
சூடப்பா சோமசுந்தரனார் மேன்மை மேறு சுற்றம் நட்பு போற்றுகிற தன்மை பாரு. நாடப்பா நல்ல கவி உற்ற இடத்தில் நறுக்கென்று உணர்த்தியே நாடிய பேர்க்கு கூடப்பா குறிதவரா பலனை சொல்ல குற்றங்குறை ஏதுமதில் கூடாதப்பா. தேடப்பா அவர் தேடிய செல்வம் கூட செருக்கடையும் செலவாகும் விதத்தினாலே. வாழ்த்தும் வடிவமைப்பும் கரு ஈழபாரதி அவர்கள். நன்றி.
இப்போ ஜோதிடத்துல இனிய சொல்லன்னு சொல்லி ஒரு செய்யுள் சொன்னோம். தமிழின் மீது பற்று யாருக்கு அதிகமா இருக்கும் அப்படின்னு அவர் கவிஞர் ஈழபாரதின்னு போட்டிருக்கிறாங்க. இருந்தாலும் இவங்களுக்கு பாருங்க, அதான் சொன்னாங்க. திருந்திய செவ்வாயோடும் ஜலக்கிரகங்கள் கூட வருந்திய பலவானாக வாழ்ந்திட வலிமையாக பொருந்திடம் சரீரம் மீதில் புகழ்வானாய் போற்றும் அருந்தமிழ் நூடை பெற்று அமிர்த வாக்குடையோனாகன்னு சொல்லி இந்த செய்யுள் அவங்களுக்கு அந்த அவ்வளவு பொருந்த பேசும்போது எவ்வளவு பேச்சில குலைவு, எதிர்பாளரை ஈர்க்கும் தன்மை, செய்யுள் அருந்தமிழ் நூலை அமிர்த வாக்குடையோனாகன்னு அந்த செய்யுள் அவங்களுக்கு பொருந்தும். சரி.
சிங்கப்பூர் திரு கவிதா அவர்களுக்கு நமது சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.